வணக்கம். இன்று காணப்போகும் காணொளி விளக்கமானது இரண்டு கிடாரி கன்றுகள் விற்பனைக்கு உள்ளது. இந்த கிடாரிகளின் விலை பற்றியும் அந்த கிடாரி கன்றுகள் எங்கு கிடைக்கிறது என்பதை பற்றியும் இதில் காணலாம். கரூரில் ஏழு மாதங்களே ஆன பெருங்கூட்டு கிர் கிடாரி கன்று ஒன்று விற்பனைக்காக வந்துள்ளது. சிவப்பு நிறத்தில் காணப்படும் இந்த கிடாரி கன்றின் விலை பதினைஞ்சாயிரத்தி ஐநூறு என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த கிடாரி கன்றுகள் வேண்டும் என்று கூறும் நபர்கள் ஏழு மூணு மூணு ஒன்பது ஜீரோ ஆறு ரெண்டு ரெண்டு அஞ்சு ரெண்டு என்ற தொலைபேசி எண்ணிலும் எட்டு ஆறு ஒன்று ஜீரோ ஜீரோ ஏழு ஒன்று ஏழு அஞ்சு ஒன்று என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு தேவைப்படும் நபர்கள் இந்த கன்றுக்குட்டியினை வாங்கிக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பதினான்கு மாதமே ஆன வடக்கத்தி கிளைக்கன்று ஒன்று விற்பனைக்கு உள்ளது என்றும், இந்த கிடாரி கன்றினை நன்றாக வளர்த்தால் வண்டிக்காகவும் விதைக்காகவும் பயன்படுத்தலாம் என்றும், விலை பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படும் என்றும், இந்த கன்றுக்குட்டி வேண்டும் என்று நினைப்பவர்கள் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் சேதினிபுரத்துக்கு சென்று வாங்கிக் கொள்ளலாம் என்றும், மேலும் தொடர்புக்கு ஒன்பது மூன்று நான்கு நான்கு இரண்டு நான்கு அஞ்சு அஞ்சு ஒன்று இரண்டு என்ற தொலைபேசியிலும் அல்லது நேரிலோ சென்றும் வாங்கிக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.